எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டிருக்கேன் நான். ஏன்னா சாருடைய கூட்டங்களுக்கு நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். வழக்கமாக ஒரு சின்ன அரங்கத்தில் நடக்கும், அங்கேயும் கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு பாரதியார் இல்லத்தை வந்து சமீபத்தில் ரொம்ப நல்லா சீரமைச்சிருக்காங்க. அரங்கம் நிறைஞ்ச ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இவ்வளோ கூட்டத்தை பார்க்கறது சந்தோஷம். அதுவும் ஒரே காலையில் தப்பட்டா ஆட்டம் பாட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுக்கு நாங்கள் ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்கிறது உண்டு. வருமானத்தில் ஒரு சின்ன தொகையை ஒதுக்கி படிக்கிற பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். எங்கள் மாமனார் வந்து பூங்குடி பதிப்பகம் சுப்பையா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமா ஒரு 2000 புத்தகங்களுக்கு மேலே பதிப்பிச்சிருக்காங்க. சிலம்புச்செல்வர் வாப்போசியோட புத்தகங்கள், லட்சுமி அம்மாவோட நாவல்கள்லாம் சிறந்த முறையில் வெளியிட்ட ஒரு முன்னோடி பதிப்பகம் தமிழ்ல. அவங்க ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னால இறைவனை சேர்ந்தாங்க. சரி, அவங்க நினைவா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது அது எங்க வீட்டுக்காரம்மா தான் அதை தூண்டி அப்பா பேர்ல ஏதாவது செய்யணும். ஏன்னா இப்போ தமிழக அரசு வந்து தமிழ் அறிஞர்களுக்கு வந்து நிறைய தமிழறிஞருடைய படைப்புகளை நாட்டுடைமையாக்கி நிறைய தொகையை கொடுக்குறாங்க. 5 லட்சம் 10 லட்சம் அவங்களுடைய நினைவா அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த குடும்பங்கள் அவங்களுடைய புகழை பரப்புற அளவுல அந்த எழுத்தாளரை பற்றியோ நூல்களையோ ஒரு விருதோ இதுவோ அதிகமாக கொடுத்து நான் பார்க்கல. அந்த ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. அந்த வகையில ஒரு புகழ்பெற்ற பதிப்பாளர் பேர்ல அவங்க கொடுக்கணும் அப்படின்னு அவங்க மகளும் விருப்பம், என்னோட விருப்பம் சேர்ந்து எல்லாத்துக்கும் மேல நான் ரொம்ப சந்தோஷப்படுறது இப்படி ஒரு அமைப்புல இந்த மாதிரி ஒரு மேடையில இது கொடுக்கறதுக்கு நாங்க கொடுக்க வச்ச உண்மையில சின்ன எனக்கு ஒரு கில்ட்டியா இருக்கு. என்னன்னா இந்த தொகையில ரொம்ப சின்ன தொகையா தெரியுது. ஏன்னா தேவைகள் ரொம்ப இருக்கு, அவ்வளவு ஈடு செய்ய முடியாது.
ஏன்னா எங்க பப்பாசிங்கிற எங்க அமைப்புலேயே செய்யறாங்க. நம்ம ஒரு யாராவது நினைவா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து வச்சா அதில் வர வருமானத்துல இருந்து ஒரு வருஷம் செய்யறாங்க. அதுல கூட கொடுக்கலாம் ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் ஆண்டவர் புண்ணியத்துல நான் தாமோதரன் சாருடைய பழக்கம் அவரோட உறவு பழக்கம் உண்டானதே எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம சந்திக்கவே முடியாது. சந்திச்சா மிக ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, குறிப்பிட்ட சில நண்பர்கள் இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் அவர்களோ, இறையரசு சார்களோ, ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவையின் தாயின் சேர்ந்து இருக்காரு, ஒரு அற்புதமான நண்பர். அப்படி ஆட்களோட பழகக்கூடிய வாய்ப்பு. அந்த வகையில தாமோதரன் சாருடைய நட்புலாம் கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். நான் வீட்டில் வரும்போதே சொல்லிட்டு தான் அந்த பிள்ளைங்க, அப்பா நீங்க ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறோம், இது ரொம்ப சின்ன தொகை, இது உங்க காலத்துல இன்னும் அதிகமா பெருகணும், நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நிச்சயமா அது நடக்கும். ஆண்டவன் எல்லாத்துக்குமான வழியை கொடுப்பான். இந்த வாய்ப்பு நன்றி. விடைபெறுகிறேன்.
இப்ப நம்ம குழந்தைங்க எப்பொழுதுமே நமக்கு நன்மையை தருவாங்க, சிரிப்பை தருவாங்க. இப்ப பெரியவர்கள் விருது வாங்கும்போது குழந்தைகள் அமைதியா இருந்தது. ஸோ அந்த குழந்தைகளுடைய நிகழ்ச்சியை நம்ம அனைவரும் கைதட்டி அவர்களை மனமார வாழ்த்துவோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இனிய உணவாக இன்னாத கூறல், கனி இருப்ப காய் கவர்ந்த குரல். திரு.வி.க. பயிலரங்கம் 16வது ஆண்டு விழா மிக சிறப்பாக, கோலாகலமாக, ஆரவாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே தலைமை உரை ஆற்றுவதற்கு வாய்ப்பளித்த நமது அரங்கங்களின் பேரரசர் நெறியாளர் முனைவர் திரு தாமோதரன் ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே தமிழ் பெரியார் விருது பெற்ற நமது தொழில்நுட்ப மாமணி வசீகரன் அவர்களால் சேர சோழ பாண்டியன் என்று போற்றப்பட்ட 3 தமிழ் பெரியார் விருதுகள் பெற்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 3 பேரும் அந்த விருதுக்கு மிக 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 பொருத்தமானவர்கள். ஐயா அவர்கள் எந்த விருதை யாருக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்தாலும் அவர்களை பார்த்து கொடுக்கவில்லை, அவர்களின் செயல்களை பார்த்தே கொடுப்பது வழக்கம். யாருமே அவரை பார்த்து அவரு கொடுத்திருந்தாதான் சேரனுக்கு எதையோ கொடுத்திருக்கணும். ஏன்னா சேரன் அவருடைய சாரதியாக இருக்கிறார். இருந்தாலும் கூட அவருடைய செயல்பாடை வைத்து அவருக்கு இத்தனை வருடம் காலதாமதம் தாழ்த்தி கொடுக்கின்றார் என்றால் அவருடைய எண்ணத்தை புரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்லவரின் துணையோடு நாம் எல்லாம் ஒரு கிளை ஒரு குடையின் கீழ் அமர்ந்து இன்று ஒரு உறவாக அமர்ந்திருக்கிறோம் என்றால் அந்த நல்ல மனிதருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்கள். அப்படிப்பட்டவர்களுடைய செயல்களுக்கு நாம் என்றுமே துணை நிற்கணும். இதுதான் அவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் நாம் துணை நிற்க வேண்டும். நமது உடனடி கவிஞர் சொன்ன மாதிரி இந்த அரங்கத்துல எந்த சந்தாவும் கிடையாது, பந்தாவும் கிடையாது, வந்தால் போதும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த அரங்கங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இங்கே செல்லும் வழியெங்கும் அன்பினை வைப்போம், சொல்லும் மொழிதனிலே நாம் தமிழை வளர்ப்போம், புகழை பரப்புவோம் என்ற நமது கவிஞர் அன்பு சகோதரர் உதயா அவர்களின் அந்த பொன்மொழிகளோடு இந்த அரங்கம் அந்த கோட்பாட்டின்படிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் சாதனையாளர்களாக இங்கே வரும்பொழுது சாமானியர்களாக அமர்ந்திருக்கிறோம். சாமானியர்களாக வந்தால் சாதனையாளர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அப்படிப்பட்ட அரங்கம் தான் நமது திரு.வி.க. என்ன இங்க சத்தம்? நமது அரங்கங்கள்ல மட்டுமே பார்வையாளர்களும் மேடை ஏறி தனது கருத்தை கொள்ளக்கூடிய ஒரு அற்புத அமைப்பு நமது திரு.வி.க பேச்சு பயிலரங்கம். வேறு எந்த அமைப்பிலும் இந்த மாதிரி கிடையாது. எனவே நாம் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இன்று ஒரு குடையின் கீழ் திரு.வி.க குடும்பம் என்னும் உறவாக அமர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த அரங்கத்திலே நாம் எல்லாம் ஒரு உறுப்பினராக இருப்பதே பெருமை கொள்ள வேண்டும். இந்த அரங்கத்திற்கு நாம் வரும்பொழுது நமது திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் இடம் திரு.வி.க பேச்சு பயிலரங்கம் அல்ல, தனக்கும் திறமைகள் இருக்கிறது என்பதை உணர்வதற்கான இடம்தான் இந்த திரு.வி.க பேச்சு பயிலரங்கம். ஆரவாரத்தின் சத்தம் என்று அமைதியான முறையில் ஒரு சமுதாய புரட்சியை இந்த அரங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே திரு.வி.க பேச்சு பயிலரங்கம் நமக்கு தன்னம்பிக்கை, ஊக்கம், உற்சாகம், தனித்திறன் இது எல்லாமே நாம் திரு.வி.க பேச்சு வரும்பொழுது கிடைக்கிறது. இங்கே வருபவர்கள் அன்பு, பண்பு, பாசம், நேசம் மிக்கவர்களாக, அதே நேரத்தில் கோபம், பொறாமை, எரிச்சல் இவைகளெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு நல்ல பண்புடை மனிதர்களாக விளங்குவதற்கு நமது திரு.வி.க பேச்சு பயிலரங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. எனவே என்னை போன்ற சாதாரணமானவர்கள் கூட இந்த அரங்கத்திலே தலைமை வகித்து உரையாற்றக்கூடிய அளவுக்கு வளர முடியும் என்றால் அது திரு.வி.க பேச்சு பயிலரங்களுக்கு மட்டுமே. எனவே நாம் எல்லோரும் திரு.வி.க பேச்சு பயிலரங்கை பயன்படுத்தி பண்பெற்று பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இன்றைய நிகழ்ச்சி வந்து பல ஆண்டுகளாக இந்த பாரதியார் இல்லத்தில் நடைபெறுகிறது. இந்த பாரதியாரை பற்றி ஒரு 2-3 வார்த்தைகளை சொல்லி ஐயா முனைவர் நெறியாளர் தாமோதரன் அவர்களை வாழ்த்துவதற்கு ஒரு 2-3 சொல்றேன். மகாகவி பாரதியார் முன்னாள் கவிஞர், 20ஆம் நூற்றாண்டில் இணையற்ற கவிஞனாக வாழ்ந்தவர். அவருடைய இல்லத்தில்தான் நாம் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். கம்பனுக்கு பிறகு பாரதி தான் எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கிற பாரதியுடைய நிலைமை ஒரு ரெண்டே ரெண்டு சொற்கள் சொல்லி முடித்து உங்களுடைய இருக்கை நான் தலையிலே. மகாகவி பாரதி என்ன சொன்னா தெரியுங்களா? அவருடைய வாழ்க்கையிலே அவரே சொல்றார் அடிக்கடி, எனக்கு தொழில் கவிதை, இமை பொழுதும் சோராது இருத்தல், நாட்டுக்கு உழைத்தல். அதுதான் நம்ம தாமோதரன் அவர்கள் இமை பொழுதும், அதாவது அவர் 24 மணி நேரமும் முழு நேர பணியாக அவருக்கு பார்த்து நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று பாருங்க, இந்த மூன்றும் எனக்கு தானே மகாசக்தி பாரதி மகாசக்தி கிட்ட கேட்கிறார் பாரதியார். ஊருக்கு உழைத்துடன் யோகம், ஊருக்கு உழைத்துடன் யோகம், பிறர் நலம் ஓங்குவது தன்னை வருத்துதல் யாகம். இந்த மாதிரி வார்த்தை வேற எந்த சங்கத்திலும் இல்லை, எந்த புலவரும் இல்லை. என்ன அருமையான பாருங்க, ஊருக்கு உழைத்துடன் யோகம், பிறர் நலம் ஓங்கிடுமாறு தன்னை வருத்துதல் யாகம். அது மாதிரி நம்ம ஐயா அவர்கள் தன்னை வருத்திக் கொண்டு மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ்வித்து மகிழ் என்கிற ஒரு அருமையான ஒரு சொற்றொடருக்கு அவர் நம்மளையெல்லாம் மகிழ்வித்து அவர் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப அருமையான ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அது. இந்த நேரத்திலே நம்ம மகிழ்விப்பது வாழ்த்துவதும் வாழ்விப்பதுதான் மனித இயல்பு. ஒருத்தர் வாழ்த்துறது வாழ்த்துவார். திருமண நாள் கொடுத்து இப்போ ஒரு பிறந்த நாள் கேக் வெட்டுறதுக்கு ஐயாவுக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள், அவருக்காக வேண்டி இன்னைக்கு கேக் வெட்டி அவரை செலவு படுத்தணும். அவருக்கு எந்த பேரை சொன்னாலும் பொருந்தும். ஒரு 2-3 பேரை பேர் சொல்றேன், நீங்க எது வேணாலும் எல்லாமே பொருந்தும் அவருக்கு. என்ன பாருங்க, தமிழ் மறை காவலர், திருக்குறள் கேசரி, குரல் காவலர், திருக்குறள் ரத்தினம், முப்பால் முதலில் திருக்குறள் திலகம், குறள் நெறி செல்வர். அவருக்கு என்ன பேரை சொன்னாலும் நமக்கு எல்லா பேருமே அவருக்கு பொருந்தும். ரொம்ப அருமையான நிகழ்ச்சியை அவர் இந்த அளவுக்கு ஒரு நாம் யாருமே எதிர்பார்க்கல. அவருடைய சிந்தனையில் வாழ்ந்ததுதான் இது. அன்பு, பாசம், பணிவு எல்லாத்தையும் விட பண்பு மிக்கவராக அனைவரையும். இப்போ திருவாசகத்தில் ஒரு பாடல் இருக்கு, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே. அதாவது ஈர்த்து அவர் வந்து ஈர்த்து கடவுள் அவரை ஆட்கொண்டிருக்கார். அந்த மாதிரி ஒரு பேச்சு, நல்ல அருமையான ஒரு பேச்சு அவரை சொல்லாமல் நம்ம அதை பற்றி எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். இன்றைக்கு இதை மட்டும் உங்களுக்கு நான் அருமையான அந்த ஒரு வாக்குகளை எந்த வாக்குகள் வந்து என்னுடைய என்ன தெரியுமா, திருக்குறள் தேசிய நூலாக வேண்டும். அதுதான் நம்ம புக்கெல்லாம் வெளியிட்டிருக்கோம். அடுத்தது மூவா பத்திரிகை ஒரு புக்கு வெளியிட்டிருக்கோம். அது ஒரு சிறப்பு வாங்கி பாருங்க ஒண்ணு. அதுக்கப்புறம் திருக்குறள்ல வந்து இன்னும் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் திருப்பி அவருடைய அது சொல்லுவாங்க, தாமோதரனை எப்படி ஒன்றா திருப்பி திருப்பி அவர்கள் எப்படி ஒன்றா பாராட்டலாம், என்னுடைய மனசுல கிட்ட சொல்ல முடியல. ஒவ்வொரு வருடமும் 87வது ஆண்டு ஆரம்பத்திலிருந்து திருக்குறள் பெரியார் வந்து தமிழக அரசு கொடுக்குது. தமிழ் பெரியார் வந்து இது தமிழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் 1986 வள்ளுவர் கோட்டத்தில் விட்டுக் கொண்டு வருங்காலத்தில் நிச்சயமாக இந்த அரசு தாமோதரன் அவர்களுக்கு இந்த ஒரு அருமையான திருவள்ளுவர் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய ஒரு அருமையான ஒரு கோரிக்கையாக இந்த நேரத்தில் இருக்கிறோம். நன்றி. வாழ்க சந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழ்க பாரத மொழி திருநாடு. வந்தே மாதரம்.
தமிழாய் இணைந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் பெரியார் திரு.வி.க பேரிலே நடத்தக்கூடிய ஆண்டு விழா 16வது ஆண்டு விழாவிலே எனக்கு தமிழ் பெரியார் திரு.வி.க விருது வழங்கிய ஐயாவுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அருமை தம்பி நம்முடைய உதயகுமார் அவர்கள் கவிஞர் அவரோடு சேர்ந்து மகாகவி பாரதியார் விருது பெற்றது பெருமை. இந்த ஆண்டு என்னுடைய அருமை தம்பி அடுத்தவர் சேரன் அவர்களுடன் இணைந்து இந்த தமிழ் பெரியார் திரு.வி.க விருதை பெற்றிருப்பது மிக பெருமை. எனக்கு பொறுத்தவரைக்கும் ஐயா வந்து ஒருத்தர் கூர்ந்து கவனிக்கிறார். அவர்களுடைய திறமை அறிவாற்றலுக்கு ஏற்ற மாதிரி, அவருடைய செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி அந்த விருதுகளை தேர்ந்தெடுக்கிறார். ஒரு ஒரு விருது அவர் கொடுக்கும்போது ஒரு ஒரு விருது அவர் எப்படி வந்து யோசனை பண்ணி இவ்வளவு அழகான விருது பேரை வந்து எடுக்கிறாருன்னு ஒண்ணுமே புரியல. நமக்கெல்லாம் ரொம்ப சிந்தனை பண்ணாதான் அந்த மாதிரி வரிகளை பண்ண முடியும். ரொம்ப சிறப்பாகவே பண்றாரு. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
12 ஆண்டு காலமாக நான் இந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு பெருமை என்னன்னா, ஒரு குடும்பமா இந்த அமைப்பு இருந்து கொண்டிருப்பது ரொம்ப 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 மகிழ்ச்சியான விஷயம். அப்பாவுக்கு பிறந்திருக்கிறாங்க, அண்ணனுக்கு பிறந்திருக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உறவுகளை சொல்லி அழைக்கக்கூடிய அனைத்து நெஞ்சங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது வழங்கிய ஐயாவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதுகாலம் இருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நன்றி.
தோன்றின் புகழ் தோன்றுக அகிலா தோன்றின் தோன்றாமை நன்று. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கு வந்து கொடுத்த விருது வந்து மிக சிறப்பான விருது. இந்த விருதை வாங்கிட்டு கண்டிப்பா தொய்வடையக்கூடாதுன்னு ஐயா அடிக்கடி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இனிமேல் தான் உற்சாகம் பிறக்கணும். இந்த நாள் வந்து எனக்கு மிகச்சிறந்த நாள் வாழ்க்கையில. பல பேர் மத்தியில வந்து நம்ம வேலை செஞ்சிருக்கிறவங்க சேவை தான் செஞ்சிருக்கோம். ஏன்னா இங்க வந்து நம்மளுடைய அறிவையும் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை வந்து அழகாக நம்ம ஐயா தலைமையில சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நடைமுறைப்படுத்துவோம். ஆஃப்லைன்ல இருக்கிற எல்லாத்துக்கும் ஆன்லைன்ல கொண்டு போகலாம். நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. உலகத்துக்கு இந்த அரங்கத்தை அறிமுகப்படுத்தணும்னு நானும் முத்துப்பாண்டி சார் எல்லாரும் சேர்ந்து கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இது வெற்றியடையும். இன்று வந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி சொல்ல முடியாது. இதில் மிக சிறப்பாக ராஜாண்ணனும் உதயானனும் ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சாங்க. அது கண்ணார பார்த்துக்கொண்டே இருந்தோம். இந்த காலையிலிருந்து நேற்று நைட்டு அப்படியே சிரிந்துட்டே இருந்தது. இது பின்புலமாக நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் நன்றி. மிக சிறப்பாக அந்த நெறியாளர் ஐயாவுக்கு தரம் தாழ்ந்த சிறந்தாழ்ந்த நன்றிகள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிக்கு ஈண்டாகும் நல்லொழுக்கம் என்ற குரலுக்கு ஏற்றார் போல இந்த தேதியில் 3 மாதத்திற்கு முன்னால் இந்த பாரதி இல்லத்திலே நிகழ்வு நடக்க வேண்டும் என்று சொன்னார் ஐயா. அதற்காக சுரேஷ் என்ற நம்முடைய திரு.வி.க உறவு அவர்கள் இந்த இடத்திலே 17ஆம் தேதி இதற்காகவே ஒதுக்கி வைக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்ற குழந்தைகள் நிகழ்ச்சி அதை நடத்துவதற்காகவும் மற்றும் இங்கே அனைவருக்கும் கொடுத்த விருதுகளை ஒவ்வொரு நாளும் அதற்காக மெனக்கெட்டு இந்த விருதினை செம்மைப்படுத்தி 2-3 நாட்களாக அதற்காக ஓய்வின்றி உழைத்த நண்பர் அத்தனை பேர்களுக்கும், கோமதி சங்கர் ஐயா அவர்களுக்கும், அத்தனை உணவு பரிமாறும் சரவணன் அவர்களுக்கும், நம்ம ரேடியோ போடக்கூடிய ஒலிபெருக்கி நண்பர்களுக்கும், அத்தனை தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி நன்றி. 2024வது ஆண்டு விழாவிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் 2025 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.